அனைவருக்கும் வணக்கம். நாளைய நாள் வருகின்ற இந்த மே 22 vaikasi visakam, அடுத்த நாள் மே 23 பிரதோஷம். இந்த 2 நாட்கள்லையும் நம்ம மயிலுக்கு இந்த தானியத்தை, இந்த சில தானியத்தை நம்ம வழங்குறதுனால இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் முருகனுக்கு, முருகப்பெருமானுக்குரிய வாகனமாக கருதப்படக்கூடிய இந்த மயிலுக்கு இந்த சில தானியங்களை நம்ம இந்த 2 நாட்களிலும் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். இந்த தானியத்தை நம்ம மயிலுக்கு வைக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நினைத்து கொண்டு அது நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு வையுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறிவிடும். முருகனுக்கு எதுக்கு மயிலானது மிகவும் பிடிக்கும், மயில் வாகனமாகி விட்டது என்பதை முதலில் நம்ம பார்த்து விடலாம். முருகனை மயில் மீது ஏறி வரும் பெருமானாக வழிபடுவதன் தத்துவம் தனித்துவமானது. முருகனுக்கு 2 மயில்கள். ஒன்று தேவ மயில். சூரபத்மனோடு புரிந்த யுத்தத்தில் இந்திரனே மயிலாக வந்து முருகனுக்கு வாகனமாக மாறினார். முருகனுக்கு எப்போதும் தேவர் குல தலைவனை தன் வாகனமாக மாற்றிக்கொள்ள விரும்பாத முருகப்பெருமான் அசுரனுடனான யுத்தத்தின் முடிவில் சூரபத்மனை சம்காரம் செய்யாமல் மயிலும் சேவலுமாக மாற்றினார். அந்த மயிலை அசுர மயில் என்பார்கள். அசுர குணம் என்பது அடங்காமல் இருப்பது. அடங்காத அசுரனையும் முருகன் தன் கருணையினால் அடக்கி ஆள்வார் என்பதுதான் அசுர மயிலின் தத்துவம். முருகப்பெருமானை மயில் மீது ஏறி வரும் பெருமானாக கண்டு வழிபட்டால் அந்த விசாகன் விரைந்து வந்து நம் வினைகள் தீர்ப்பான் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமான் ஏற விரும்பும் மயில் நம் மனமே என்று சொல்வாரும் உண்டு. ஏறு மயிலேறி விளையாடு முக மொன்றே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். இதன் பொருள் ஏறத்தக்க மயிலின் மீது ஏறி விளையாடல்கள் புரியும் முகம் என்று பொருள். மனமே முருகனின் மயில் வாகனம் என்று ஒரு பாடல் உண்டு. யாரெல்லாம் தம் மனத்தை முருகனுக்காக வாகனமாக மாற்றி சதா சர்வ காலமும் அவனை சுமந்து திரிகிறார்களோ அவர்களின் மனதில் எல்லாம் ஏறி திருவிளையாடல்கள் புரிபவன் முருகப்பெருமான் என்பதுவே அடியார்களின் வாக்கு. அப்படிப்பட்ட முருகனுக்கு மனதில் இடம் தந்து வழிபாடுகள் செய்ய வேண்டிய நாள் vaikasi visakam. இந்த vaikasi visakam, இந்த விசாகத்தில் முருகனுக்குரிய வாகனமாக கருதப்படக்கூடிய இந்த மயிலுக்கு நம்ம இந்த சில தானியங்களை மட்டும் நம்ம அளித்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நினைத்தது எதுவோ, நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். அது மட்டுமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்களும் மயிலுக்கு இந்த செயலை செய்யுங்க. அதற்கு முன்னாடி நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம போடப்படுகிற ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அதனை பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மயிலுக்கு இந்த 2 நாட்களும் நீங்கள் இந்த தானத்தை வந்து செய்யணும். 2 நாட்கள் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் கூட நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆசி உங்களின் மீது முழுமையாக கிடைத்துவிடும். எவன் ஒருவனுக்கு முருகப்பெருமானின் ஆசியானது கிடைக்கிறதோ அவன் கஷ்டங்கள், சங்கடங்கள், குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், காசு பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து முருகனை வழிபட்டு இந்த 2 நாட்களாவது நீங்கள் கட்டாயம் இந்த 2 தானியத்தை நீங்கள் மயிலுக்கு போட்டு பாருங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். முதலாவதாக மயிலுக்கு நீங்கள் இந்த தானியத்தை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் ஏதாவது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த 2 தானியங்களை உங்களுடைய கைகளால் எடுத்து முருகப்பெருமானுடைய வாகனமான மயிலுக்கு நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா இதனால் நீங்கள் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே இந்த தவறை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. முதல் தானியமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா அரிசி தாங்க. அது பச்சரிசியோ இல்லை வீட்டில் சமைக்கக்கூடிய நல்லரிசியோ ஏதாவது ஒரு அரிசியை எடுத்துக்கோங்க. அரிசியை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய முருகனின் வாகனம் மயிலுக்கு சென்று நீங்கள் இந்த அரிசியை தானமாக வந்து போடணுங்க. இப்படி தானமாக போடும் பொழுது உங்களுக்கு என்ன வித ஆசைகள் இருந்தாலும் பரவாயில்லை, திருமண தடை வந்து இருக்குது அப்படின்னு கூறுபவங்க யாருக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அவங்களுடைய கைகளால் இதை போட்டிங்கன்னா கட்டாயம் அது வந்து நிறைவேறும். திருமணமே ஆகாமல் இருப்பவர்கள் இந்த தானியத்தை நீங்கள் மயிலுக்கு போடும் பொழுது திருமண யோகமானது விரைவில் கைகூடுவதற்கு அதிகப்படியான அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இதனை செய்து பார்க்கலாம். அதற்கப்புறமாக இதை நீங்கள் பண்ணிட்டு அதற்கப்புறமா அருகில் ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணீரை வந்து வைக்கணும். அந்த அரிசியை வந்து மயில் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை குடிச்சிட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் எதை நினச்சி இந்த ஒரு தானியத்தை நீங்கள் போட்டிங்களோ அந்த காரியமானது கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறி விடுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது. இரண்டாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னம் தாங்க. வீட்டில் காலையில் யாருமே சாப்பிடுவதற்கு முன்னாடி சாப்பாடு இருக்குல்லவா, அந்த சோறில் நம்ம சிறிதளவு கடுகு, அதுக்கப்புறமா சீரகத்தை சிறிதளவு கலந்து ஒரு கைப்பிடி அளவுக்காவது நம்ம மயிலுக்கும் வைக்கணுமா, அதுக்கப்புறமா நம்ம காக்கைக்கும் வைக்கணுமா. இந்த 2 நாட்கள்லையும் நீங்கள் இந்த 2 செயல்களை மட்டும் பண்ணிவிட்டு இந்த 2 செயல்களை நீங்கள் பண்ணும் பொழுது முருகப்பெருமான முழு மனதுடன் நினைத்து கொண்டு உங்களுக்கு எந்த காரியம் வெற்றி பெற வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு நீங்கள் வையுங்கள். கட்டாயமாக அதை அந்த உயிரினங்கள் காக்கையும் அதுக்கப்புறமா மயிலும் சாப்பிட்டுருச்சுன்னா உங்களுக்கு இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நீங்கள் இந்த 2 தானியத்தை வைக்கும் பொழுது அருகில் ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணீர் வைக்கணும். அந்த தண்ணீரை அந்த பறவை வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுருச்சுன்னா இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும்.
எனவே மயில் தான் முருகனுடைய வாகனம். எனவே இந்த மயிலுக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். முருகன் கோவிலுக்கும் சென்று சில அர்ச்சனைகள் முருகன் கோவிலில் பூஜைகள் செய்வாங்க. அதை நம்ம கண்களால் பார்க்குறதுனாலும் நமக்கு நன்மைகள் வந்து நடக்கும். அதுபோக முருகனுடைய வாகனங்களுக்கும் நம்ம இதை போன்றி நம்ம சாப்பாடை வந்து கொடுக்கறதுனால முருகனின் மனது மிகவும் குளிர்ச்சி அடையுமாம். எனவே தவறாமல் நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தினசரி போடப்படுகிற அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நாளைய நாள் வருகின்ற இந்த மே 22 vaikasi visakam, அடுத்த நாள் மே 23 பிரதோஷம். இந்த 2 நாட்கள்லையும் நம்ம மயிலுக்கு இந்த தானியத்தை, இந்த சில தானியத்தை நம்ம வழங்குறதுனால இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் முருகனுக்கு, முருகப்பெருமானுக்குரிய வாகனமாக கருதப்படக்கூடிய இந்த மயிலுக்கு இந்த சில தானியங்களை நம்ம இந்த 2 நாட்களிலும் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். இந்த தானியத்தை நம்ம மயிலுக்கு வைக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நினைத்து கொண்டு அது நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு வையுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது வந்து நிறைவேறிவிடும். முருகனுக்கு எதுக்கு மயிலானது மிகவும் பிடிக்கும், மயில் வந்து வாகனமாகி விட்டது என்பதை முதலில் நம்ம பார்த்து விடலாம். முருகனை மயில் மீது ஏறி வரும் பெருமானாக வழிபடுவதன் தத்துவம் தனித்துவமானது. முருகனுக்கு 2 மயில்கள். ஒன்று தேவ மயில். சூரபத்மனோடு புரிந்த யுத்தத்தில் இந்திரனே மயிலாக வந்து முருகனுக்கு வாகனமாக மாறினார். முருகனுக்கு எப்போதும் தேவர் குல தலைவனை தன் வாகனமாக மாற்றிக்கொள்ள விரும்பாத முருகப்பெருமான் அசுரனுடனான யுத்தத்தின் முடிவில் சூரபத்மனை சம்காரம் செய்யாமல் மயிலும் சேவலுமாக மாற்றினார். அந்த மயிலை அசுர மயில் என்பார்கள். அசுர குணம் என்பது அடங்காமல் இருப்பது. அடங்காத அசுரனையும் முருகன் தன் கருணையினால் அடக்கி ஆள்வார் என்பதுதான் அசுர மயிலின் தத்துவம். முருகப்பெருமானை மயில் மீது ஏறி வரும் பெருமானாக கண்டு வழிபட்டால் அந்த விசாகன் விரைந்து வந்து நம் வினைகள் தீர்ப்பான் என்பது நம்பிக்கை.